நன்றி.
ஆஹ் என்னோட பேரு எம் பியூலா ஜெஸ்டினா. நான் வந்து வெளி ஸ்கூல்ல இருந்து தான் வரேன். இந்த நார்த் சென்னையில இருந்து நான் எல்லா ஸ்கூல்லையும் பார்த்துருக்கேன், நிறைய ஸ்கூல். பட் இங்க வந்து நடந்த ப்ரோக்ராம் அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா, ரொம்ப எந்தூசியாசமா இருந்தது. அஹ் நான் நினைக்கிறேன் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஜாலி அந்த மூடை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த ஸ்கூலுக்கும் அவங்க மேனேஜ்மெண்ட்டுக்கும் அவங்க ஸ்டாஃப்ஸ், நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் thank you so much. They work hard a lot by the grace of God, so thank you.
என் பேர் தேசராணி. என்னோட ரெண்டு பொண்ணுங்களும் இங்கே தான் படிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து எயித்து படிக்கிறாங்க, ஒருத்தர் ஃபிஃப்த்து படிக்கிறாங்க, சிக்ஸ்த்து படிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா, இவங்க பரதநாட்டிய கிளாஸ் இது வரைக்கும் போனதே கிடையாது. ஆனால் இப்போ கிளாசிக்கல் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸோட குவார்டினேஷன்னால பசங்க நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு பண்ணுறதுனால ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. மற்ற ஆக்டிவிட்டீஸும் நல்லா இருக்குது. டீச்சர்ஸோட கோஆர்டினேஷனும் நல்லா இருக்கு. மற்றபடி ஸ்கூல் ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குது. கிளப் ஆக்டிவிட்டி, நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. ப்ரோக்ராம் ஃபாதர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி மற்ற ஸ்கூலில் நாங்கள் இது வரைக்கும் ப்ரோக்ராம் பார்த்ததே கிடையாது.
என் பேர் ஹுசைனா பேகம். என் பசங்க ரெண்டு பேரும் இங்கே தான் படிக்கிறாங்க. பத்து வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூல்ஸில் நிறைய மாற்றம்லாம் வந்திருக்கு. ஹிந்தி எடுக்கிறாங்க நிறைய மிஸ். எல்லா மிஸ்ஸும், எந்த மிஸ்ஸும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. நான் எல்லா மிஸ்ஸும் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. என் ரெண்டு பசங்களும் நல்லா படிக்கிறாங்க. கிறிஸ்டின் ஸ்கூல், முஸ்லீம் ஸ்கூல் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ரீடமாக இருக்குது, எல்லாம் சேஃப்டியாக இருக்குது. கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்தா அந்த காலத்துலேருந்தே சொல்லுவாங்க, இங்கிலீஷ்லாம் நல்லா பேச சரளமாக வரும்ன்ட்டு. அதனால மோஸ்ட்டாக நாங்கள் கிறிஸ்டின் ஸ்கூலில் பார்த்து சேர்த்து விட்டோம்.
அன்பு பிள்ளைகளே, நீங்கள் படிக்கின்ற பள்ளியானது இது ஒரு சிறப்பான ஒரு பள்ளியாக நீங்கள் நினைக்க வேண்டும். It's a very special school for you because you have come here not to enjoy but to learn, to learn for your life and to form yourselves. The most important thing of your formation here is that you have to form your minds and hearts.
பிள்ளைகளாக இங்க வந்திருப்பது, இங்க படிக்க வந்திருப்பது உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய மனதையும் உருவாக்குவதற்காக வந்திருக்கிறீர்கள். ஒட்டுமொத்த வளர்ச்சியிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஆகிய பிள்ளைகளாகிய நீங்கள் உங்கள் முழு ஒத்துழைப்பை கொடுத்து வளர்ச்சி பெற முயற்சி செய்யுங்கள். அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, my teachers, I thank you so much for your sincere and hard work here. My only humble suggestion is that, my dear teachers, today you have to observe children very closely and you have to pay attention individually to every child, because if you don't pay attention, you may lose the children. இந்த சூழ்நிலையிலே ஆசிரியராகிய நீங்கள் உங்கள் மாணவர்களை தனிப்பிடித்தமாக நீங்கள் கவனியுங்கள். பிள்ளைகளை நீங்கள் கவனிக்காமல் போனால் பிள்ளைகள் வழி தவறி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய வளர்ச்சியானது, இன்றைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆனது பிள்ளைகள் வாழ்க்கையை பெரிதும் சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் கவனமோடு செயல்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்தியாவுக்குள் அனைவருக்கும் இது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுங்கள். கடவுள் இந்த பள்ளி ஆசீர்வதித்து என்றென்றும் வழிநடத்துவாராக. God bless you all. Thank you so much.
General of Archdiocese of Madras Mylapore, and our previous correspondents, Reverend Father Simon Raj and Reverend Father S. Kanikaraj and Reverend Father P S. Kanikaraj, who is not here, but uh, he has given his concern and uh, he told that he can't attend this function. And, and all the Reverend Fathers, those who have participated in this inaugural function of forty years of excellence of Maria Matriculation School. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாற்பது வருட வரலாறு இந்த பள்ளிக்கு இருக்கிறது என்றால் அதுவே இந்த பள்ளிக்கு முதல் பெருமை. நாற்பது வருடங்கள் இந்த பள்ளி கடந்து வந்து இன்றைக்கு நாம் மேடையிலே பார்த்த நிகழ்ச்சிகளிலே பல விதமான மாணவ மாணவியர்கள் இன்றைக்கு நல்ல நிலையை அடைந்திருக்கிறார்கள். பல மருத்துவர்கள், பல இன்ஜினியர்ஸ், பல்வேறு துறை சார்ந்தவர்கள், இன்னும் நிபுணர்கள், சயின்டிஸ்ட் என்று இந்த பள்ளியானது வளர்த்திருக்கிறது. அதுவே இந்த பள்ளிக்கு முதல் பெருமை. இந்த நாற்பது வருட காலங்கள் இந்த பள்ளி என்ன செய்தது என்று நீங்கள் அறிந்திருக்கலாம்.
என்ன செய்ய வேண்டும்? இந்த பள்ளி தனக்குரிய கடமையை செய்தது. உங்கள் பிள்ளைகளை வளர்த்தது, உங்கள் பிள்ளைகளை உருவாக்கியது. ஆகவேதான் ஆலமரம் போல் இந்த பள்ளி தழைத்து இந்த நாற்பது ஆண்டுகளை எட்டி பிடித்திருக்கிறது. இவற்றை வளர்த்தெடுத்த ஆசான்கள் நம் முன்னால் இரண்டு அருட்தந்தையர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு அருட்தந்தையர்களும் அவர்கள் தங்களுடைய உழைப்பை கொடுத்தார்கள். இந்த பள்ளியில் தரமிக்க கல்வியை கொடுத்தார்கள். மாணவர்களின் வளர்ச்சிக்கான கட்டிடங்கள், பல்வேறு வளர்ச்சி பணிகள் இவற்றையெல்லாம் கொடுத்து பெருமை சேர்த்தார்கள். அதோடு இணைந்து பல்வேறு முதல்வர்கள் இந்த பள்ளியை அருட்தந்தையர்களோடு இணைந்து பணியாற்றி இந்த பள்ளிக்கு அவர்கள் பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இந்த பள்ளியிலே சமீப காலமாய் நான் வந்தபொழுது மிஸ்ஸஸ் கருணாம்பாள் அவர்கள் தங்கள் கடின உழைப்பை கொடுத்ததை நான் பார்த்தேன். அதைத் தொடர்ந்து இப்பொழுது புதிய முதல்வராய் மிஸ்ஸஸ் ஆண்டபர்ல் மற்றும் அவர்களோடு இணைந்து வைஸ் பிரின்சிபல் ஜெசிந்தா மற்றும் பிரைமரி எச் எம் லில்லி rose இவர்கள் அனைவரும் இந்த வருடத்திலே புதியதாக பொறுப்பெடுத்திருக்கிறார்கள். அவர்களை நாம் உற்சாகப்படுத்துவோமா? கரவொலி எழுப்பி இந்த நாற்பது வருட வரலாற்றில் இவர்கள் முத்திரை பதித்து தங்களுடைய பணியை இந்த வருடம் தொடங்கி இருக்கிறார்கள். அன்புமிக்க பெற்றோரே, நீங்கள் இந்த பள்ளிக்கு கொடுக்கின்ற ஆர்வமும் இந்த பள்ளிக்கு நீங்கள் கொடுக்கின்ற பல்வேறு விதமான ஒத்துழைப்பும் தான் இந்த பள்ளி இன்றைக்கு நாற்பது வருடங்கள் வளர்ச்சி கண்டிருக்கிறது. ஆகவே ஒழுக்கத்தை இந்த பள்ளி தருகின்றது. ஒழுக்கம்தான் பிள்ளைகளை முதல் முறையாக அவர்களை முன்னேற்ற பாதையில் நடத்தும். அந்த ஒழுக்கம் இருந்தால் பிள்ளைகள் தானாக படிப்பார்கள். ஆகவேதான் கிறிஸ்துவ பள்ளிக்கூடங்களிலே பிள்ளைகளை சேர்ப்பதன் காரணம் என்ன? அவர்கள் ஒழுக்க நெறியில் வளர்வார்கள். பிற்காலத்தில் அவர்கள் இந்த பள்ளியில் கற்றுக்கொண்ட ஒழுக்கம்தான் அவர்கள் மேன்மை அடைவதற்கும் பல்வேறு துறைகளில் ஒளிர்வதற்கும் அது துணையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஒழுக்கத்தை தான் முதன் முதலாக இந்த பள்ளி கற்றுத் தருகிறது. அதோடு இணைந்து இதோ அகாடமி, பல்வேறு விதமான துறைகள் நம் பள்ளியிலே சமீபத்தில் நாம் பார்க்கலாம். இதோ பிள்ளைகள் அனைவரும் சரளமாய் ஆங்கிலம் பேசுவதற்காக பிஹைண்ட் ஸ்கூல் என்ற ஒரு சிறப்பு பள்ளியை நாம் தொடங்கி இருக்கிறோம். ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பிள்ளைகள் சரளமாக ஆங்கிலத்தில் பேச பயிற்சி பெறுகிறார்கள். மேலும் நம்முடைய பெற்றோர்களுடைய கவனத்தை நாம் முதலில் கொண்டு உருது படிக்கும் மாணவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள், ஜெயின் மதத்தை சார்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஹிந்தி தேவைப்படுகிறது. ஆகவேதான் ஹிந்தி மொழியை ஒன்றாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை நம் பிள்ளைகளுக்கு நாம் இரண்டு மூன்றாம் மொழியாக பயிற்றுவித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வாறு ஹிந்தி கற்றுத்தரப்படுகிறது. மேலும் நம் பிள்ளைகள் வளமுடனும் நலமுடனும் வாழ அவர்களுக்காக ஹெல்த் சென்டர் தொடங்கி இருக்கிறோம். நம் பிள்ளைகள் நல்ல ஆர்வத்தோடு அவர்கள் வாழ்க்கை முழுவதும் பல தவறுகள் செய்தாலும் நல்ல ஆலோசனைகளை பெற்று, கவுன்சிலிங் அவர்கள் பெற்று வாழ்வதற்காக லைஃப் ஸ்கில் என்ற நிறுவனத்தோடு இணைந்து பிள்ளைகளுக்கு நல்ல கவுன்சிலிங் வகுப்புகளை கொடுக்கின்றோம். இதையெல்லாம் எதற்கு கூறுகிறேன் என்றால், அன்புக்குரியவர்களே, இவ்வாறாக நம் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வளர்ச்சி பெற வேண்டும். அவருடைய முழு வளர்ச்சி, ஹோலிஸ்டிக் அவர்தான் மிக மிக முக்கியமானது. அவற்றை தான் நாங்கள் கவனம் செலுத்தி அனைத்து துறைகளிலும் இவ்வாறு நம்முடைய சென்னை மயிலை எஜுகேஷன் சொசைட்டி அவர்களோடு இணைந்து பிள்ளைகளுக்கு தரமான கல்வி மற்றும் அவர்களுக்கான கலை மற்றும் அவர்களுக்கான ஆன்மீகம், அவர்களுக்கான விளையாட்டுகள், இவை அனைத்தையும் முதன்மைப்படுத்தி இருக்கிறோம். இவ்வாறாகத்தான் இந்த நாற்பது வருடம் இந்த பள்ளி பிள்ளைகளை உருவாக்கி பெருமை சேர்த்திருக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த ஆலமரம் போல் தழைத்த இந்த பள்ளியினுடைய ஆலமரத்தை வித்திட்டு நடத்தியவர்கள் தான் இங்கே இந்த மரமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நாற்பது வருடம் ஒளி நம் பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் ஒளி ஏற்றும். அவர்கள் வருங்கால நட்சத்திரமாய் உருவாக்க நாங்கள் பய- நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் பெற்றோராகிய நீங்கள் எங்களோடு இணைந்து பயணித்து வாருங்கள். கண்டிப்பாய் நம் பிள்ளைகளை உருவாக்குவோம். லட்சியவாதிகளாய் அவர்களை உருவாக்குவோம். அவர்கள் ஒவ்வொருவரும் நல்ல குறிக்கோளோடு தங்கள் வாழ்க்கையில் முன்னேறி இன்னும் பல துறைகளில் நம் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒளிர்வார்கள். அவர்கள் ஒளிமிக்கவர்களாய் திகழ்வார்கள், நாளைய தலைவர்களாய் மிளிர்வார்கள் என்ற நம்பிக்கையை உங்களுக்கு கொடுத்து இந்த ஒவ்வொருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you all. Thank you.
A big round of applause to our Reverend Father Correspondent Ignatius Thomas. Thank you.